ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 26வது பாசுரம். ஒரு விசேஷமான பாசுரம் இதுன்னு புரிஞ்சுக்கலாம். இதில் ஒரு மெசேஜ் இருக்குது பாருங்க. திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை என் செய்வினையாம் மெய்க்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்றோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்பே நம்மை ஆட்கொள்ளுமே. பொதுவான அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை, திசையெல்லாம் புகழுடைய ராமானுஜரை எம்பெருமானாரை, செய்வினையாம் என் செய்வினையாம் நான் செய்த தீய காரியங்கள் பாவங்கள் என்கிற மெய்க்குற்றம் நீக்கி அவற்றையெல்லாம் போக்கடித்து, என்னுடைய பாவங்களை எல்லாம் போக்கடித்து விளங்கிய மேகத்தை, விளங்கியன எனக்குள் பிரகாசத்தை கொடுத்த அந்த மேகம், கருணை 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 கடலான அந்த ராமானுசரை, சாதாரணமாக தான் ராமானுசரை புரிஞ்சு, ராமானுஜரை மேவும் நல்லோர், அவர் மேலே ஆசைப்படுகிற நல்லவர்கள், அவரிடம் பக்தி செலுத்துபவர்கள், அவர்கள் எக்குற்றவாளர். எக்குற்றவாளர்னா என்ன குற்றம் செய்தான் புரிஞ்சுக்கலாம். எக்குற்றவாளர் எதற்கு தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். எக்குற்றவாளர் எப்பிறப்பி, எந்த பிறவி, எந்த குலத்தில் பிறந்தார், எப்பிறப்பு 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 ஏது இயல், அவருடைய இயல்பு என்ன, அவருடைய தன்மை என்ன, பழக்க வழக்கங்கள் என்ன, எப்படி இருக்கார். எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்று, ஏது இயல்பாக, அது அவர்களுடைய குணாசியம் என்ன, இப்படியாக இருப்பார்கள் அவர்கள்.
அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே, அவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படியே, வேற ஒன்றும் இல்லை, ஒன்றும் மாற்றிக்க வேண்டாம். அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. நாம் அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அவ்வாறாகவே அவர்களை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை அவர்களுக்கு கைங்கரியம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் இன்னும் அழகாக புரிஞ்சுக்க பார்க்கலாம். பாருங்க, படிக்கிறேன் நான். வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. எப்படி இருக்கு பாருங்க, கொஞ்சம் நிறைய எழுதியிருக்கார். செய்வினையாம் என்னாலே செய்யப்பட்ட வினையாகிற மெய்க்குற்றம் நீக்கி மெய்னா நிலை நிற்ற தோஷங்களை போக்கி விளங்கிய இவனுடைய தோஷங்களை போக்க பெற்றோம் என்னாம் மகிழ்ச்சியாலே உஜ்வலரான ராமானுஜர் சந்தோஷப்படுறாராம், இந்த ஆசாமியோட துக்கத்தெல்லாம் போக்கிட்டான் பாரு. அதனால விளங்கிய மேகத்தை பரம உதாரராய், உதாரராய்னா கொடை வள்ளல், உதாரம்னா கொடுக்கறது நிறைய, கொடை வள்ளலாய் திக்குற்ற கீர்த்தி திசைகள் தோறும் விரிந்த புகழை உடையவரான ராமானுசரை எம்பெருமானாரை. அதாச்சா. இதுக்கப்புறம் மேவும் பொருந்தி இருக்கிற அவரோடு சேர்ந்திருக்கிற மேவும் நல்லோர் விலக்ஷணர்கள், அவரோடு ராமானுஜ பக்தர்கள், அலட்சணனா விசேஷமானவர்கள் அவர்கள், ஏன்னா ராமானுஜரன் பக்தி செலுத்துகிறார்கள். எக்குற்றவாளர் யாதொரு குற்றத்தை உடையவராகவும், எது பிறப்பு யாதொரு ஜென்மத்தை உடையவராகவும், எது இயல்பு ஏது இயல்பு ஆக யாதொரு சரிதையை உடையவராக இருந்து, இயல்புன்னு போட்டிருக்கு இங்கே அவனுடைய பேக்ரவுண்டு, சரிதையை உடையவராகவும் நின்றோர் முன்பு நின்றார்களோ, அக்குற்றம் அந்த குற்றமும் அப்பிறப்பு அந்த ஜென்மமும் அவ்வியல்பே அந்த சரிதையுமே எம்மை எம்மை நம்மை ஆட்கொள்ளும் அடிமைப்படுத்தி கொள்ளாற்று, அடிமைப்படுத்தி கொள்ளக்கூடியது. இப்படி படிக்கலாம். கடைசியில் ஒன்று எழுதியிருக்கார். பக்தர் ராமானுஜ பக்தர்களுடைய ஜாதி முதலியவை ஏதாயினும் அவர்கள் எல்லோரும் அப்படியே நமக்கு உத்தேசியர்கள். உத்தேசர்னா நம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்கள் என்பதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ பாசுரத்தை படித்தா உங்களுக்கு புரியும்னா பார்ப்போம்.
திக்குற்ற கீர்த்தி இராமானுசனை என் செய்வினையான்மை குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தை மேவும் நல்லோர் எக்குற்றவாளர் எது பிறப்பு ஏது இயல்பாக நின்னோர் அக்குற்றம் அப்பிறப்பு அவ்வியல்வே நம்மை ஆட்கொள்ளுமே. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.